Hi friends, welcome back to SkyBlue Cooking. இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பண்ண போகிறோம். ப்ரெட்டு லட்டு. இது வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த லட்டு பண்ணுறதுக்கு இன்றைக்கி நான் வந்து எட்டு பீஸு ப்ரெட் எடுத்துருக்கிறேன். எயிட் ஸ்லைஸ் ப்ரெட்டு. அதை வந்து இந்த மாதிரி மிக்சி ஜாரில் இந்த மாதிரி துண்டு துண்டாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா வறுத்த வேர்க்கடலை வந்து ஒரு கைப்பிடி அளவு வந்து நம்ம இதோடவே வந்து தோல் நீக்கினதுக்கப்புறமா ஆட் பண்ணிக்கலாம். அதையும் ஆட் பண்ணி நம்ம வந்து கொக்கோ பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். கொக்கோ பவுடர் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் கொக்கோ பவுட்ரு. இதுக்கு வந்து ஸ்வீட்டுக்கு வந்து நம்ம இன்றைக்கி ஜாக்ரி பவுடர் தான் ஆட் பண்ணிக்கிறேன். அதுவும் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் ஆட் பண்ணதுக்கப்புறமா மிக்சி மூடி போட்டு இதை வந்து ஒரு வாட்டி பல்ஸ் மோட்டில் போட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நார்மலாக நம்ம வந்து மிக்சி அரைக்கிற மாதிரி கொஞ்ச நேரம் வந்து இந்த மாதிரி பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பவுடர் ஆனதுக்கப்புறமா நம்ம இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு கீ வாசனை பிடிக்கும்னா நீங்கள் வந்து கீ ஆட் பண்ணிக்கலாம். அது வந்து தேவைன்னா ஒண்டி தான். நான் இன்றைக்கி கீ ஆட் பண்ணிக்கல. இப்போ வந்து இது வந்து கொஞ்சம் கலர்ஃபுல்லாக பண்ணலான்னுட்டு நான் இன்றைக்கி வந்து கொஞ்சமாக சுகர் பால்ஸ் எடுத்துருக்கிறேன். இதுவும் வந்து ஆப்ஷன் தான், வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இந்த டைமில் வந்து நீங்கள் நட்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் ஆட் பண்ணி இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து லட்டு பிடிக்கிற மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து நம்ம வந்து இந்த மாதிரி பிடிச்சி எடுத்துக்கலாம். இது நமக்கு நல்லா ஈஸியாகவே ப்ரெட்டுனால நமக்கு வந்து சாஃப்டாக இருக்கும், நல்லா பிடிக்க வரும். அவ்வளோதான். ஈவினிங்குக்கு வந்து கிட்ஸ் ஸ்கூல்லேருந்து வரும்போது டைமுக்கு வந்து நம்ம இது பண்ணி கொடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.